வணக்கம், நான் Sangeetha Devarajan, Reiki grand master, yoga, meditation, tarot, breathing techniques இந்த மாதிரி பல டெக்னிக்ஸை மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸாக நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இன்னைக்கு உங்ககிட்ட ரெண்டு டெக்னிக் சொல்லித்தர போகிறேன். முதல் டெக்னிக் என்ன அப்படின்னா, எனர்ஜியை எப்படி ஃபீல் பண்ணுறதுன்னு, நீங்கள் ஃபீல் பண்ணுற எனர்ஜியை வச்சு உங்கள் பாடியை எப்படி ஹீல் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். ரெண்டாவது டெக்னிக், நாங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணுறோம். அப்படி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும்போது எங்களோட பிரெயின் திடீர்னு ஏதோ ஒரு ஃபாக் ஆன மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்க எப்படி இன்ஸ்டண்ட்டாக ரிவைவ் ஆகிறது அப்படிங்கிறத ரெண்டாவது டெக்னிக் ஒரு ப்ரீதிங் டெக்னிக் மூலியமாக நான் சொல்லித்தர போகிறேன். சரிங்களா? ஓகே, நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நல்லா மூச்சை இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ உங்கள் கையை எப்படி ரப் பண்ண ஆரம்பிங்க. என் கூட சேர்ந்து பண்ணுங்க. கமான், சேர்ந்து பண்ணுங்க. ஐஸ்கிரீமை வாங்கிட்டு பார்த்துட்டே இருந்தால் உங்களுக்கு டேஸ்ட் தெரியாது இல்லையா? அதே மாதிரி தான் நீங்கள் என் கூட சேர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே சேர்ந்து பண்ணிடுங்க. Okay, good. இப்போ இந்த கை இப்படி அழகாக இப்படி ரப் பண்ணுங்க. Keep smiling. இப்போ நம்ம பேக் ரப் பண்ணலாம். இப்படி பின்னாடி ரப் பண்ணிக்கோங்க. Next hand, keep smiling. நீங்கள் ஸ்மைல் பண்ணுறது உங்களோட எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். ஃபிங்கர் டேப்ஸ் பண்ணலாமா? ஓகே, இப்படி ஃபிங்கர் டிப்ஸ் எல்லாம் சேர்த்து இப்படி டேப் பண்ணுங்க. ஜென்டலாக இருக்கணும், அதே சமயத்தில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் பண்ணுங்க. ஸோ திருப்பி கை எப்படி நல்லா பர பரன்னு ரப் பண்ணுங்க பார்க்கலாம். பியூட்டிஃபுல். இதை ரப் பண்ணிவிட்டு இங்கே கை இப்படி லைட்டாக இப்படி கூச்சி வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் கூச்சி வச்சுக்கும் போது உங்கள் கைகளுக்கு நடுவில் நீங்கள் வந்து எனர்ஜியை ஃபீல் பண்ண முடியும். ஹீட் பாஸ் ஆன மாதிரி ஃபீல் பண்ணலாம். ஏதோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, ஏதோ பால் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம். கொஞ்சம் சில்லுன்னு காற்று போகிற மாதிரியும் ஃபீல் பண்ணலாம். இல்லை குறு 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 குறுன்னு ஏதாவது ஒரு சென்சேஷன் ஏற்படலாம். ஸோ இப்படி மெதுவாக மெதுவாக பண்ணி பாருங்க. இப்போது இந்த கையை எடுத்து உங்கள் ஃபேஸை தொடாமல், உங்கள் கண்ணை தொடாமல், உங்கள் கண்கள்லேருந்து ஒரு ஃபோர் இன்ச் தூரத்தில் நீங்கள் உங்கள் கையை வைங்க. கண்ணை மூடிக்கோங்க. இப்படி கையை உங்கள் ஃபேஸ்லேருந்து ஒரு ஃபோர் இன்ச் தள்ளி வைங்க. வைக்கும்போது உங்களோட தேர்ட் ஐ சக்கரா, உங்களோட தேர்ட் ஐ சக்கராவை கவர் பண்ணாமல் வைங்க. Keep breathing.
ஒரு நல்ல ஹீட் உங்கள் ஃபேஸில் பரவுறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நல்லா வார்மாக ஃபீல் பண்ணலாம். இப்போ உங்கள் கண்களை அப்படியே ஒத்திக்கோங்க, உங்கள் கைகளால் ஒத்திட்டு கண்ணை ஓப்பன் பண்ணிடலாம். இப்படி தான் எனர்ஜியை நம்ம ஃபீல் பண்ணுறோம். சரிங்களா? இப்போது இந்த எனர்ஜி ஃபீல் பண்ணோம் இல்லையா, இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உங்கள் பாடியில் ஏதாவது பெயின் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி அந்த பெயின் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் எனர்ஜியை வந்துட்டு அனுப்பலாம். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பேக்கில் பெயின் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எனர்ஜியை க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் க்ரியேட் பண்ண எனர்ஜியை உங்கள் பேக்கில் இப்படி வச்சுக்கோங்க, உங்கள் முதுகில் இப்படி வச்சுக்கோங்க. ரேக்கி கற்றுக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஹேண்டில் வந்து அந்த எனர்ஜி பாஸ் ஆகிருக்கும். உங்களோட சிம்பிள்ஸை போட்டு நீங்கள் டக்குன்னு வச்சா இமீடியட்டாகவே உங்களுக்கு பெயினை ரிலீவ் பண்ண முடியும். அப்படி இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் ஷுவராக உங்களோட பெயினை உங்களால் ரெடியூஸ் பண்ண முடியும். சரி, இப்போ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் ஒரு ப்ரீதிங் டெக்னிக், ரொம்ப ஈஸியான ப்ரீதிங் டெக்னிக். இப்போ எங்களுக்கு ரொம்ப டென்ஷன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த டென்ஷனை வந்து அப்படி குறைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ஸ்லோவாக மூச்சை உள்ளே இழுங்க, எப்படி வெளியே விடுங்க. ஸ்லோவாக மூச்சு உள்ளே இழுங்க. ப்ரீத் இன், நல்ல ஹாப்பினஸ், ஜாய், அபண்டன்ஸ் எல்லாம் வர மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. ப்ரீத் அவுட், எல்லா டென்ஷனும் போகிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. Breathe in, all your joy, happiness. Breathe out, all your tension, fear, sorrows எல்லாம் எல்லா ஹாப்பினஸ் ப்ரீத் பண்ணி எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் வெளியே ப்ரீத் அவுட் பண்ணுற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் டெக்னிக். எங்கே வேணால் உங்களால் பண்ண முடியும். நீங்கள் பண்ணால் இப்படி இப்படிங்கிறதுக்குள்ள உங்கள் மைண்ட் வந்து காம் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம என்ன டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸ் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Until then, it's your body and your mind. Heal it.